ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா 10ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸில் உள்ள பாலிட்டி குடிமையில மாநில அரசு மூன்றாம் பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு மாநில அரசு எந்த பார்ட்டில் வரும், அதோட ஆர்டிகல் ரேஞ்ச் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பாடத்துக்குள்ளே போனோம். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இது உங்கள் MS TNPSC Academy. வாங்க இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம். என்ன பார்க்க போகிறோம்? மாநில அரசு. சரிங்களா? மாநில அரசு எந்த பகுதியில் வரும்ன்றது தெரிஞ்சுக்கணும். பகுதி 6, பகுதி 6 சரிங்களா? மொத்தம் 22 பகுதி இருக்கு. அதுல பகுதி 6 ஆர்டிகல் ரேஞ்ச் வந்து 152ல இருந்து 237. இப்போ மாநில அரசு சம்பந்தமா உங்களுக்கு ஒரு ஆர்டிகல் வந்து கேட்குறாங்கன்னா அந்த ஆர்டிகல் இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கணும். அதான் 152ல இருந்து 237க்குள்ளதான் இருக்கணும். சரிங்களா? இதை தாண்டியோ இல்லை அந்த 152க்கு அந்த முன்னாடியோ இருந்தா அதை நம்ம வந்து எலிமினேட் பண்ணிடலாம் அப்ஜெக்டிவ் டைப்ல. சரிங்களா? ஏபிசில எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ இது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து மாநில அரசுல முக்கியமா இருக்கிறதெல்லாம் என்னென்ன? ஆளுநர் இருப்பாரு. சரிங்களா? ஆளுநருக்கு முக்கியமான ஆர்டிகல் ரேஞ்சு 153ல இருந்து 163 வரைக்கும் இருக்கும். இதை தாண்டியும் ஒரு சில ஆர்டிகல் இருக்கும். ஆனா இந்த 10 ஆர்டிகல், இந்த 11 ஆர்டிகல் வந்து நம்ம தொடர்ச்சியா இருக்கனால இதை எடுத்துக்கிறோம். இதை தாண்டி 223 அந்த மாதிரி ஒரு சில ஆர்டிகல்லாம் இருக்கு. சரிங்களா? அதையும் நம்ம வந்து பார்ப்போம். அடுத்து வந்து முதலமைச்சர். முதலமைச்சருக்கு முக்கியமான ஆர்டிகல் என்னன்னா 163, 164, 167. இந்த 164ல 1, 164ல 2, 163ல 1 இந்த மாதிரியும் இருக்கும். சரிங்களா? ஆர்டிகல் மெயினான ஆர்டிகல் ரேஞ்ச் வந்து 163, 164, 167. ஸோ இவர் முதலமைச்சர் சம்பந்தமா இதுல தான் இருக்கும். சரிங்களா? அப்படின்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்படி பார்க்கும்போது நம்ம வந்து கொஸ்டின் வந்து அப்ஜெக்ட் டைப்ல வந்து எலிமினேட் பண்ணிடலாம். ஆன்சர் இதெல்லாம் அவருக்கு வராது அப்படின்றத நம்ம எலிமினேட் பண்ணிக்கலாம். அடுத்து மாநில சட்டமன்றம். மாநில சட்டமன்றத்தை பார்த்தீங்கன்னா சட்டமன்ற பேரவை இருக்கும், சட்டமன்ற மேலவை இருக்கும், அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றம் இருக்கும். மாநில அரசு கீழே உயர் நீதிமன்றம் இருக்கும். சட்டமன்ற பேரவைக்கு ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 168, 169, 170, 172, 173. சட்டமன்ற மேலவைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 169, 171. உயர் நீதிமன்ற ஆர்டிகல் ரேஞ்ச் எதுலேருந்து ஆரம்பிக்கணும்? 214லேருந்து 231 வரைக்கும் ஆர்டிகல் இருக்கும். சரிங்களா? 216லேருந்து 214லேருந்து 231 வரைக்கும் ஆர்டிகல். இதுல முக்கியமா சொல்றது 226. சரிங்களா? ரிட்ஸ் சம்பந்தமான ஆர்டிக்கலு, அப்புறம் அப்பாயின்மெண்ட்டு, இந்த மாதிரி ஆர்டிக்கல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ரேஞ்செலாம் உங்களுக்கு தெரியும் போது எந்த வித குழப்பமும் இல்லாமல் நீங்கள் அங்கே ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம பாடத்துக்குள்ள வந்தோம்னா புக்கோட லெசன்ல அதே தான் பகுதி எதுலேருந்து ஆரம்பிக்குதுன்றதை அவங்க சொல்றாங்க. அடுத்து மாநில அரசு எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அங்கே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். மத்திய அரசுக்கு அதே மாதிரி 3 பிரிவா இங்க பிரிக்கிறாங்க. நிர்வாகத்துறை, சட்டமன்றம், நீதித்துறை. நிர்வாகத்துறை கீழே வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சரவை வருவாங்க. சரிங்களா? ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர் வருவாங்க. சட்டமன்றத்தில் பாத்தீங்கன்னா மேலவை, கீழவை, சட்டமன்ற பேரவை வரும். மேலவை கீழவைன்னு வச்சுக்கலாம். அடுத்து நீதித்துறை பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்கள், மற்ற நீதிமன்றங்கள்லாம் வரும். சரிங்களா? இதுதான் வந்து மாநில அரசோட ஸ்ட்ரக்சர்.
ஆளுநர் அந்த ஆர்டிகல் ரேஞ்சு பார்த்துட்டோம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 154 ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் குறிப்பிடுகிறது. 154, சரிங்களா? சட்டப்பிரிவு 154 ஆளுநரோட நிர்வாக அதிகாரத்தை பத்தி சொல்லுது. இதான் முக்கியமான பாயிண்ட். அதுல மத்தெல்லாம் படிக்க வேணாம். இவர் வந்து குடியரசுத் தலைவராக நியமிக்கப்படுகிறார். இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுகிறார். அவரோட பதவிக்காலம் பொதுவா 5 ஆண்டுகள் சொல்றாங்க. ஆனா குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை இவர் வந்து பதவியில இருக்கலாம்ன்றது கான்ஸ்டிடியூஷன் கொடுத்துருக்கு. சரிங்களா? இவர் ஒரு மாநிலத்திற்கோ இல்ல 2-3 மாநிலம் சேர்ந்தோ கூட இவர் ஆளுநரா இருக்கலாம். சரிங்களா? அப்படி ஆளுநரா 2-3 மாநிலம் சேர்ந்து இருந்தாங்கன்னா அதோட சம்பளம், அவர் கொடுக்க வேண்டிய சம்பளம் வந்து 3 மாநிலம் பகிர்ந்து அளிக்கிற மாதிரி, 3 மாநிலங்களோட கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் ஸ்டேட்ல இருந்து பகிர்ந்து அளிக்கிற மாதிரியும் சட்ட விதி இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஆளுநர் வந்து தன்னோட பணி துறப்பு கடிதத்தை குடியரசுத் தலைவர் சப்மிட் பண்றது மூலம் ஆளுநர் வந்து பதவி விலகலாம். ஒரு என்ன சொல்றது, ஒரு சொந்தவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தமிழ்நாட்டில இருந்து ஆளுநரை நியமிக்க கூடாதுன்ற ஒரு மரபு வழியா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கம்பல்சரி கிடையாது, மரபு வழியா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 158 3A படி ஒருவர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் ஆளுநரை நியமிக்கப்படும் பொழுது சொன்னோம் இல்லையா, இந்த சேலரி வந்து பகிர்ந்தளிக்கிற மாதிரி கொடுக்கலாம்னு சொன்னாங்களே. சரி, அடுத்து ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள். தகுதிகள் என்னென்ன சொல்லுதுன்னு சொல்ற பாருங்க. ஆர்டிகல் 157 and 158. ஆளுநரோட தகுதியில் எது எது பேசுது? 157 and 158 தான் பேசுது. சரிங்களா? ஆளுநரோட தகுதிகள் வந்து 157 158 வந்து பேசுது. அவர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், 35 வயசு இருக்கணும், நாடாளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராலும் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து அப்படி இருந்தானா அவர் வந்து ஆளுநராக பதவியேற்றா பதவி வந்து காலியானதாக கருதப்படும். சரிங்களா? லாபம் தர எந்த தொழிலும் இருக்கக்கூடாது. சரிங்களா? இதுதான் ஆளுநர் வந்து ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள். அதிகாரங்கள் மற்றும் பணிகள். அதிகாரங்கள் மற்றும் பணிகள் பாருங்க. ஆர்டிகல் வந்து 163. சரிங்களா? ஆர்டிகல் 163 முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சர் வந்து ஆலோசனை வழிகாட்டுறாங்க. சரிங்களா? ஆர்டிகல் 163 படி. சரிங்களா? இவருக்கு என்னென்ன அதிகாரம், நிர்வாக அதிகாரங்கள் இருக்கு, நிதி அதிகாரங்கள், நீதி அதிகாரங்கள் இருக்கக்கூடிய சொல்ல போலவே. சரிங்களா? நிர்வாக அதிகாரங்கள் வந்து சட்டப்பேரவையில இருந்து யாரு பெரும்பான்மையா பெரும்பான்மை தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்களோ அவங்கள வந்து முதலமைச்சரா நியமிக்கிறது. இதுவும் கம்பல்சரியா கேட்டா கம்பல்சரி இல்லை. இப்போ சப்போஸ் வந்து ஒரு கட்சி வந்து பெரும்பான்மையா இருக்கு, பட் அவங்க ஆட்சி அமைக்க விரும்பலைன்னா அதுக்கு அடுத்த பெரும்பான்மை உள்ள கட்சியோட தலைவர் வந்து அவங்க செலக்ட் பண்ற லீடர் வந்து இவர் ஆட்சி அமைக்க கூப்பிடலாம், சீஃப் மினிஸ்டராக்க கூப்பிடலாம். சரிங்களா? இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு விதிவிலக்கு இருக்கு, கம்பல்சரிலாம் கிடையாது. அதே மாதிரி ஆளுநர் தன் விருப்பப்பட்டவர் வந்து சிஎம் ஆக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா கான்ஸ்டிடியூஷன் படி யாரு வந்து மெஜாரிட்டி ஆஃப் the மெஜாரிட்டி ஆஃப் the peoples, அதாவது மெஜாரிட்டி ஆஃப் the members இருக்காங்கல்ல எம்எல்ஏஸ், அந்த கட்சியோட தலைவர் தான் இவர் வந்து ஆட்சி அமைக்க கூப்பிடணும். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு சில புரிஞ்சிக்கக்கூடிய அதிகாரங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 143 படி ஏதாவது நான் இந்த மாதிரி வந்து குடியரசுத் தலைவருக்கோ ஆளுநருக்கோ வந்து சட்டத்திற்கான கையெழுத்து போடுறதுக்கு கால அளவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேட்டிருக்காங்க. ஆலோசனை அதிகாரத்தின் கீழே ஆர்டிகல் 143 கீழே கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப அதே அந்த கான்ட்ரவர்சி வந்தது, ஆளுநர் வந்து மசோதா நிறுத்தி ரொம்ப நாள் நிறுத்தி வச்சிருக்காரு, டிலே பண்றாரு அப்படின்றது. அதனால வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சு அது ஒரு மாசத்துக்குள்ள ஆளுநரும் 3 மாதத்துக்குள்ள குடியரசுத் தலைவரும் வந்து சட்ட மசோதாவுக்கும் சரியான பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு சில விதி விலக்குகளும் வரும். அது அப்பைக்கப்ப கரண்ட் அஃபேர்ஸா நம்ம படிச்சுக்கணும். முதலமைச்சர் பரிந்துரை மற்ற அமைச்சர் உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார். அதே மாதிரி TNPSC மாதிரியான பணியாளர் தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார். ஆனா பணி நீக்கம் செய்யறது இவர் கிடையாது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆளுநர் வந்து தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பணி அமர்த்துவார் TNPSC இந்த மாதிரி மாநில தேர்வாணையத்தை. ஆனா அதோட பணி நீக்கிறது வந்து இவர் கிடையாது. தலைவர் வந்து பணி நீக்கம் இவர் செய்ய முடியாது. சரிங்களா? அடுத்து வேந்தராக செயல்படும் துணைவேந்தர் நியமனம் செய்கிறார். இதுலதான் தமிழ்நாட்டுல வந்து துணைவேந்தர் நியமனம் வந்து முதலமைச்சர் கையில வர மாதிரியான சட்ட மசோதாக்கள் வந்து சட்டமாயிருக்கு. சரிங்களா? இதுல இப்பயும் பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு. இப்ப ஹைகோர்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவர் சட்டமன்றத்தை ஒருங்கிணைந்த பகுதி. எப்படி குடியரசுத் தலைவர் ராஜ்யசபா லோக்சபா மாதிரி இருந்தா இருக்குதோ நாடாளுமன்றம், அது மாதிரி மாநில சட்டமன்ற நாள் எப்படி இருக்குன்னா ஆளுநர் பிளஸ் சட்ட மேலவை சட்ட கீழ பேரவை இதுக்கு சேர்ந்ததுதான் சட்டமன்றம். சரிங்களா? அதே மாதிரிதான் கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்க மறந்துடாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் கேட்டதில்லை, திடீர்னு இப்ப கேட்டாங்கன்னா அதுதான் ஆன்சர். சரிங்களா? சட்டமன்றத்து கூட்டமும் ஒத்தி வைக்கவும் இவர் தான் முடிவு செய்யறாரு. அது மாதிரி ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதும் அந்த கூட்டத்தொடர் முதல் கூட்டத்தில் வந்து இவர் தான் உரையாற்றுவாரு. அது மாதிரி ஒரு கட்சி, அதாவது ஒரு தேர்தல் நடந்து ஒரு கட்சியோட, அதாவது ஒரு தேர்தல் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு சட்டமன்ற கூட்டம் நடக்கும் போது முதல் கூட்டத்திற்கு தலைமை உரையாற்றுறது யாருன்னா ஆளுநர் தான். சரிங்களா? இந்த 3 கண்டிஷன் உங்களுக்கு தெரியணும். முதல்ல ஆட்சி முதல் முதல்ல தேர்தல் முடிந்து ஆட்சி அமைக்கும் போது முதல் உரையாற்றுறவர் ஆளுநர் தான். அது மாதிரி ஒவ்வொரு ஆண்டு முதல் கூட்டத்திற்கு முதல் உரையாற்றுவர் தான் ஆளுநர் தான். அது மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் முடிவு செய்யும் அதிகாரம் இவருக்கு தான் இருக்கு. ஓகேங்களா? சபாநாயகர் துணை சபாநாயகர் பணியிடம் காலியா இருக்கும் போது யாராவது மூத்த உறுப்பினர் வந்து இவர் தலைமையேற்று நடத்த கூப்பிடலாம்.
ஆங்கில இந்தியன் சொல்லியிருக்காங்க, இதை நீக்கிட்டாங்க. சரிங்களா? ஆங்கில இந்தியன் ஒரு உறுப்பினரை மாநில சட்டமன்றத்தில் நியமனம் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க, இது நீக்கிட்டாங்க. இப்போ சட்ட மேலவைக்கு 6ல் 1 பங்கு இடங்களை வந்து அவர் நியமனம் செய்கிறார். அங்க எப்படி குடியரசுல 12 பேரை ராஜ்யசபாவுக்கு நியமனம் செய்யறாரோ அதே மாதிரி இவர் வந்து 6ல் 1 பங்கு இடங்களுக்கு கலை, இலக்கியம், அறிவியல், கூட்டுறவு இயக்கம் மற்றும் சமூக சேவை போன்றவற்றில் சிறந்து விளங்கும் நபர்களை வந்து எம்எல்சியா, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், சட்ட மேலவைக்கு உறுப்பினரா நியமனம் செய்வார். அதே ஒவ்வொரு சட்ட மசோதாவும் இவர் கையெழுத்து படக்கம் தான் சட்டமா மாறும். நிறுத்தி வைக்கலாம் அல்லது மீண்டும் மறுபரிசீலனைக்கு அனுப்பலாம் அல்லது குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்யலாம். 3 விதமும் அவர் பண்ணலாம். அரசியல் சட்டப்பிரிவு 213 கீழ் ஆளுநர் அவசர சட்டம், புரியுதுங்களா? முன்னாடியே சொல்லியிருந்தேன், அந்த 163 தாண்டியும் வரும்ன்றது. சட்டப்பிரிவு 213 என்ன வருது? எமர்ஜென்சி ஆர்டினன்ஸ், 6 மாத அவசர சட்டத்தை வந்து இவரு போடலாம். 6 மாதத்துக்குள்ள சட்டமன்றம் கூடி அதை அங்கீகரிக்கணும், அது ஓகேன்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா அந்த சட்டம் என்ன ஆகிடும்? காலாவதி ஆயிடும். நிதிநிலை அறிக்கை, பட்ஜெட்டுன்னு சொல்ற நிதிநிலை அறிக்கை, மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் அறிக்கை, மாநில அரசின் தணிக்கை குழு அறிக்கையில் சட்டமன்றம் சமர்ப்பிக்கிறது யாருன்னா ஆளுநர் தான் சமர்ப்பிக்கிறது. சரிங்களா? அவர் தான். அடுத்து நிதி அதிகாரங்கள் பாருங்க. ஒண்ணு நிர்வாக அதிகாரங்கள், அடுத்து நிதி அதிகாரங்கள், அடுத்து இது சட்டமன்ற அதிகாரம், அடுத்து நிதி அதிகாரங்கள். பட்ஜெட் கூட்டத்துக்கு வந்து இவர் தான் ஒப்புதல் அளிப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி பண மசோதா வந்து இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் சட்டமன்றத்துல வந்து அறிமுகப்படுத்த முடியும். அங்க எப்படி மத்திய சட்டமன்றத்துல வந்து பண மசோதா குடியரசு ஒப்புதலுக்கு பிறகுதான் சட்டமன்ற அங்க லோக்சபால வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமோ அதே மாதிரி இங்க பண மசோதாவை இங்க லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சரிங்களா, சட்டமன்ற பேரவையில வந்து அறிமுகம் செய்ய முடியும் ஆளுநர் சொன்னதுக்கு அப்புறம் தான். எதிர்பாரா செலவினங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணலாம். பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி நிதிநிலையை ஆய்வு செய்ய 5 ஆண்டிற்கு ஒரு முறை நிதி ஆணையம் ஒன்றை அமைக்கிறார். ஆர்டிகல் 280 படி. சரி, ஆர்டிகல் 280 படி பினான்ஸ் கமிஷன். அங்க இவங்க வந்து எப்படின்னா நம்ம பஞ்சாயத்து ராஜ் சட்டம் இருக்கு இல்லையா, அது கீழே வந்து ஒரு பினான்ஸ் கமிஷன் வந்து இவர் அமைப்பார். அந்த அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டங்கள்ல தெளிவா போய் படிச்சு பாத்தீங்கன்னா அதுல ஒரு சட்டம் இருக்கும். சரிங்களா? அந்த சட்டத்தின் கீழே வந்து இவர் நிதி ஆணையம் அமைக்கிறார். நீங்க கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நான் ஃபியூச்சர்ல நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்து நீதித்துறை அதிகாரங்கள். அங்க அட்டர்னி ஜெனரல் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு, இங்க அட்வொகேட் ஜெனரல் வந்து ஆளுநர் நியமிக்கிறார். சரிங்களா? மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்கிறார். இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு காம்பினேஷனா சொல்ல முடியும். ஏன்னா பாலிட்டி கொஞ்சம் அந்த மாதிரி தான். சரிங்களா? தமிழ்ல படிச்சு சொல்லலாம், இருந்தாலும் கொஞ்சம் எனக்கு தெரியும் அப்படின்றத சொல்லி புரிய வைக்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷ்ல கொஞ்சம் சொல்லும் போது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிப்பாங்க. தமிழ் இங்கிலீஷ்லேயே படிச்சவங்க ஆனா அவங்க தமிழால தான் புரிஞ்சுக்க முடியுன்றவங்க இப்படிதான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்காக தான் சொல்றேன். ஓகேங்களா?
உயர்நீதிமன்ற ஆலோசனை பேரில் மாவட்ட நீதிபதிகளின் நியமனம் மற்றும் பதவி உயர்வுகளை வந்து மேற்கொள்கிறார். ஆளுநரின் ஆலோசனை பேரில் தான் குடியரசுத் தலைவர் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்கிறார். சரிங்களா? குற்றவாளிகளின் கருணை மனு அடிப்படையில் குற்றவாளிகளை மன்னிக்கலாம் அல்லது குற்றவாளியின் தண்டனையை குறைக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நீதித்துறையில வரும். ஆர்டிகல் 72 படி மரண தண்டனை வந்து குறைக்கிற அதிகாரம் உள்ளது யாருக்கு? குடியரசுத் தலைவருக்கு. விருப்ப உரிமை அதிகாரங்கள். குடியரசுத் தலைவர் பரிசீலனைக்கு ஆளுநர் அமர்வு மசோதா நிறுத்தி வைக்க முடியும். முன்னாடியே சொன்னதுதான். அது மாதிரி எந்த கட்சி தலைவரும் ஆட்சி அமைக்க அழைக்கலாம் பெரும்பான்மை இல்லாத பட்சத்துல. அமைச்சரை ஆளுநர் கலைக்க முடியும். அவசரகால அதிகாரங்கள் ஆர்டிகல் 356, 365 ரெண்டு ஆர்டிகல் இருக்கு. 356 இருக்கு, 365 இருக்கு. 356 படி மாநில அரசு கலைத்து விட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த குடியரசுத் தலைவருக்கு இவர் பரிந்துரை செய்வார். சரிங்களா? அதே மாதிரி குடியரசுத் தலைவர் பிரதிநிதியாக வந்து இவர் ஆட்சி செய்யலாம். இல்ல குடியரசுத் தலைவர் விருப்பப்பட்ட வேற ஒருத்தர் கூட ஆட்சி செய்ய அனுமதிக்கலாம். சரிங்களா? அதுவும் உண்டு. சிறப்புரிமைகள் சட்டப்பிரிவு 361(1) சொல்லுங்க சிறப்புரிமைகள். சரிங்களா? ஆர்டிகல் 361ல 1, 361ல 1 வந்து சிறப்புரிமை அதிகாரங்கள். சரிங்களா? ஆர்டிகல் 361ல 1 சிறப்புரிமை அதிகாரங்கள். நீதிமன்றத்துக்கு அவர் பதில் அளிக்கணும் அவசியம் இல்லை. குடியரசுத் தலைவர் அவசியம், குடியரசுத் தலைவரும் பதில் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பதவி காலத்துல குற்றச்சாட்டு சுமத்தோ அல்லது கைது செய்யவோ முடியாது. சரிங்களா? இதெல்லாம் ஆளுநர். அடுத்து முதலமைச்சர். முதலமைச்சர் ஆர்டிகல் முன்னாடியே பார்த்தோம். சரிங்களா? ஆளுநர் அரசின் தலைவர், முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டரும் அரசாங்கத்தின் தலைவர். சரிங்களா? இந்த டிஃபரன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கணும். அரசாங்கம் தான் உண்மையான அரசாங்கம். முதலமைச்சர் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் தான். முதலமைச்சர் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் தான். முதலமைச்சர் பரிந்துரையின் பேரில் ஆளுநர் அமைச்சர்களை நியமிக்கிறார், துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். இதெல்லாம் முதலமைச்சர் தொடர்பான. முதலமைச்சர் தான் அமைச்சர்கள் யாருன்னு சொல்றது, துறை ஒதுக்கீடு பண்றது, இதெல்லாமே முதலமைச்சர் தான். கூட்டத்தை தலைமையேற்று நடத்தவும் முடிவெடுக்கிறார். அமைச்சர்களை ஒருங்கிணைத்து வழி நடத்துறார். சரிங்களா? இதெல்லாம் யாரு? சிஎம் பண்றது. அது மாதிரி ஆளுநர் நியமிக்கிற அனைத்து நியமனங்களுக்கும் ஒரு ஆலோசனை வந்து கொடுக்கறது யாருன்னா சிஎம் தான். மாநில அரசு வழக்குரைஞர், அட்வொகேட் ஜெனரல், மாநில தேர்தல் ஆணையர், ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், state public service commission chairman மற்றும் மெம்பர்ஸ் உறுப்பினர்கள், மாநில திட்டக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாநில நிதிக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள். இது எல்லாத்துக்கும் தொடர்பாக வந்து யார் கொடுப்பா ஆலோசனை வழங்குவா? சிஎம் சொல்றதுதான் ஆலோசனை. சரியா? அவர் சொல்றது கொஞ்சம் கேட்கணும்.
சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடக்கமும் ஒத்தி வைக்கவும் சிஎம் தான் சொல்லுவாரு. அரசின் கொள்கையிலே அறிவிக்கிறது யாருன்னா சிஎம் தான். பாலிசிலாம் இருக்குல்ல, பாலிசி நோட்ஸ் படிக்கிறோம்ல, அதுதான். எந்த நேரத்தில் சட்டமன்றத்தை கலைக்க ஆளுநருக்கு பரிந்துரை செய்கிறார். ஓகேங்களா? அமைச்சரவை, ஒருவர் அமைச்சராக வந்து பதவியேற்கலாம். யார் வேணா அங்க நாடாளுமன்றமா இருக்கும், இங்க சட்டமன்றமா இருக்கும், யார் வேணா அமைச்சரா பதவியேற்கலாம். ஆனா அவர் பதவியேற்ற 6 மாத காலத்திற்குள் ஏதேனும் ஒரு அவையில் அவர் உறுப்பினரா மாறணும். அங்க ராஜ்யசபால லோக்சபால அவர் மெம்பர் ஆயிடணும், எம்பி ஆயிடணும். இங்க வந்து லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அதாவது மாநில மேலவையிலோ இல்ல கீழவையிலோ வந்து ஒரு மெம்பர் ஆயிடணும். அப்படி ஆனா மட்டும்தான் அவர் வந்து 6 மாதத்துக்கு அப்புறமும் அமைச்சரா நீடிக்கலாம். சரிங்களா? ஆர்டிகல் 163 வருது, 164 ரெண்டுமே வந்து ஆளுநர் plus CM plus cabinet minister, அதான் அமைச்சரவை வருது. சரிங்களா? மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் 15 விழுக்காடு அமைச்சர் கவுண்டிங் தாண்டக்கூடாது. அதாவது 234 பேர் இருக்காங்கன்னா அதுல 15 விழுக்காடு எவ்வளோ, அதுதான் வந்து மினிஸ்டரா இருக்கணும். அத்தனை மெம்பர் தான் மினிஸ்டரா இருக்கணும், அதை தாண்டி போகக்கூடாது. 15%னா எவ்வளோ, 100க்கு 15, 200க்கு 30, அப்புறம் ஒரு 30க்கு வந்து 15னா அது ஒரு 3 4.5. அப்ப 30 பிளஸ் 30 பிளஸ் வந்து ஒரு 4னா ஒரு 34ல இருந்து 36 பேருக்குள்ளதான் மினிஸ்டர் சிஎம்மா தமிழ்நாட்டுல இருக்கணும். இது மினிஸ்டரா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கணும். அதாவது இந்த அமைச்சர் அந்த அமைச்சர் சொல்லுவாங்களா, பால்வளத்துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர், இந்த மாதிரி அமைச்சர்கள் எத்தனை பேர் இருக்கணும், 34ல இருந்து 36க்குள்ளதான் ரேஞ்சில் இருக்கணும். இதெல்லாம் முக்கியமானது. சட்டமன்ற பேரவை தான் ஒரு மசோதா வந்து நிதி மசோதா இல்ல பண மசோதான்னு தீர்மானிக்குது. சரிங்களா? பட்ஜெட் வந்து அதுதான் மாநில சட்டமன்றத்துல சட்டமன்ற பேரவை தான். இங்க பாருங்க, சட்டமன்ற மேலவை இருக்கிறது இவங்களே தெளிவா கொடுத்திருக்காங்க. என்னென்ன? பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. அதாவது ஜம்மு காஷ்மீர் இருந்து ஜம்மு காஷ்மீர் தான் இப்ப யூனியன் டெரிட்டரியா மாத்தி தூக்கிட்டாங்க. சரிங்களா? பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. சரிங்களா? இதுதான் 6 சட்ட மாநிலங்கள்ல சட்டமன்ற மேலவை உள்ளது. பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. மற்றபடி எல்லாமே மேல நாடாளுமன்ற சொல்ல அனைத்தும் இங்க வரும். ஆர்டிகல் மட்டும்தான் மாறும். நான் சொன்னேன்ல, அமைச்சர்கள் எண்ணிக்கை 36 வரை இருக்கலாம். அதான் 34ல இருந்து 36 சொன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, 36 வரை இருக்கலாம் 15 விழுக்காடுல. சட்டமன்ற பேரவை இங்க வந்து சட்டமன்ற பேரவையில 60ல இருந்து 500க்குள்ள இருக்கணும் மெம்பர்ஸ். 60ல இருந்து 500க்குள்ள இருக்கணும். குறைந்தபட்சம் 60 மெம்பர் இருக்கணும், அதிகபட்சம் 500 தாண்டக்கூடாது எம்எல்ஏ. சரிங்களா?
அடுத்து சட்டம், இது 5 ஆண்டுகள் சொல்லியாச்சு. சட்டமன்ற மேலவை வந்து 3ல் 1 பங்குக்கு மிகாமல் இருக்கணும். சரிங்களா? சட்டமன்ற பேரவையில இப்ப 500 இருக்குன்னா சட்டமன்ற மேலவையில என்ன 3ல் 1 பங்குனா 3ல் 1 பங்குக்கு மிகாமல் இருக்கணும். அதாவது 150 பேருக்கு மேல இருக்கக்கூடாது அதிகபட்சம். அது மாதிரி 40க்கு கீழே இருக்கக்கூடாது. எப்படி இங்க 60ல இருந்து 500க்குள்ள இருக்குதோ அதே மாதிரி 40ல இருந்து 150. ஆனா அது மாநிலத்துக்கு மாநிலம் மாறும். ஏன்னா சட்டமன்ற பேரவையில இருந்து 3ல் 1 பங்கு தான் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்மளுக்கு வந்து ஒரு தோராயமா வந்து 234 பேர்னா நம்மள்ட்ட எம்எல்சி, அதாவது சட்டமன்ற மேலவைனா 3ல் 1 பங்குனா பாருங்க, 3 8 24 இல்லையா? அப்ப 80 பேர் வந்து நமக்கு எம்எல்சியா இருந்திருப்பாங்க. 1989 நவம்பர் 1ல எம்ஜிஆர் அவர்கள் நம்ம சட்டமன்ற மேலவை கலைக்கிறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் 80 உறுப்பினர்கள் எம்எல்சியா இருந்திருப்பாங்க. சரிங்களா? MLC, member of legislative council. சரிங்களா? சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள். கேபினட் அதே தான், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்னென்ன சொன்னா அதே தான். சட்டமன்ற மேலவை 6 ஆண்டுகள், வயது வந்து 30 வயது, கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அங்க 35 சொல்லியிருப்போம் ராஜ்யசபாக்கு, இங்க 30 வயது, 25 30. சரிங்களா? 25 30. இந்த லோக்சபா ராஜ்யசபா, சாரி ராஜ்யசபா 35, 25 35 மறந்துடக்கூடாது. 1986 இயற்றப்பட்ட தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்க மசோதா மூலம் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்டது. இச்சட்டம் நவம்பர் 1 1986 நடைமுறைக்கு வந்தது. நவம்பர் 1 இன்னொன்னு நீங்க தமிழ்நாட்டுல முக்கியமா குறிச்சு வச்சுக்கலாம். 6 நாட்கள் வந்து கிராம சபை கூடணும். சரிங்களா? அந்த 6 நாட்கள் பாத்தீங்கன்னா ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. இது இந்தியா முழுக்க அந்த 4 நாட்கள் காமன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச் 22 உலக நீர் தினம், அப்புறம் நவம்பர் 1 உள்ளாட்சிகள் தினத்துல வந்து நம்ம 6 நாள் கிராம சபை கூட்டுவோம். சரிங்களா? அதே மாதிரி இதுலயும் நவம்பர் 1ன்னு வருது, 1989 நவம்பர் 1. ஸோ இதெல்லாம் லிங்க் பண்ணி நீங்க படிக்கும்போது மறக்கவே மறக்காது. சட்ட மேலவை 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? உள்ளாட்சி உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. சரிங்களா? 3ல் 1 பங்கு உறுப்பினர் உள்ளாட்சி அமைப்புகள். அதுக்கப்புறம் 1/12 உறுப்பினர்கள், 12ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து பட்டதாரிகளா இருக்கணும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. 12ல் 1 பங்கு வந்து பட்டதாரி ஆசிரியர்களா இருக்கணும், பட்டதாரி ஆசிரியர்களா இருக்கணும். சரிங்களா? பட்டதாரி ஆசிரியர்கள். 3ல் 1 பங்கு உள்ளாட்சி உறுப்பினர்கள் அமைப்புகளாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. 12ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகளாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. 12ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரி ஆசிரியர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. பட்டதாரி ஆசிரியர்கள் சொல்லிட்டேன், பட்டதாரி ஆசிரியர்களால் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுங்கன்னு சொல்றேன். 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கணும். எம்எல்ஏல 3ல் 1 எம்எல்ஏ வந்து 3ல் 1 பங்கு உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. 6ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை மற்றும் கூட்டுறவு இயக்கம் போன்ற சிறந்த உள்ள ஆளுநர் நேரடியாக நியமிப்பார். ஆளுநர் வந்து நேரடியாக நியமிப்பார். சரியா?
சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி பேசுனது ஆர்டிகல் 169. அப்ப ஆர்டிகல் 169 படி தான் நம்மளோட சட்ட மேலவை வந்து கலைச்சிருப்பாங்க, கேன்சல் சட்ட மேலவை வந்து நீக்கியிருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். சரிங்களா? மாநில நீதித்துறை. மற்றபடி சட்டமன்ற பேரவையும் லோக்சபாவும் ஒரே மாதிரி தான். ஆர்டிகல் என்னென்ன சட்டம் ஏற்றுறாங்க, என்ன முறையோ எல்லாமே ஒரே மாதிரி தான் கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கு. மாநில நீதித்துறை வந்து உயர் நீதிமன்றம். சரிங்களா? 1862 வந்து கொல்கத்தா, மும்பை மற்றும் சென்னையில வந்து முத முதல்ல வந்து உயர் நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 1864 அலகாபாத், அதுக்கப்புறம் தொடர்ச்சியா ஒவ்வொரு மாநிலத்தும் மாநில உயர் நீதிமன்றங்கள் வந்திருக்கும். சரிங்களா? மாநில அளவில் உச்சபட்ச அதிகாரம் நீதி அதிகாரம் கொண்டது யாருன்னா உயர் நீதிமன்றங்கள் தான். 1862ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் நாளில் விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலம் சென்னை, மும்பை, கொல்கத்தா ஆகிய மாகாணங்களில் உயர் நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. 1862 ஜூன் 26 யாரு சொல்றாங்கன்னா விக்டோரியா மகாராணி சொல்றாங்க. அது மாதிரி சென்னை உயர் நீதிமன்றம், அதாவது மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் தான் உலகிலே இரண்டாவது பெரிய நீதிமன்ற வளாகம். அதாவது ஃபர்ஸ்ட் யாருன்னா லண்டன் நீதிமன்ற வளாகம், அடுத்தது யாருன்னா சென்னை நீதிமன்ற வளாகம் தான். சரிங்களா? பெருசானது. அது மாதிரி ஒரு மாநிலம் மட்டும் இல்லாம ரெண்டு மாநிலத்தை சேர்ந்த மாதிரி நீதிமன்றம் ஒரே நீதிமன்றம் இருக்கலாம். அதாவது சென்னை, தமிழ்நாடு, பாண்டிச்சேரிக்கு ரெண்டு சேர்ந்தது வந்து சென்னை நீதிமன்றம், மெட்ராஸ் நீதிமன்றம். இது சொன்னது எதுனா 1956 ஏழாவது சட்ட திருத்தம். சரிங்களா? அந்த 1956 ஏழாவது சட்ட திருத்தம் மூலம் தான் ரெண்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரே உயர் நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லி ஒரு மாநிலமா இல்ல, டெல்லி வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியா இருந்தா போதிலும் அதுக்கு ஒரு தனி உயர் நீதிமன்றம் இருக்கு. சரிங்களா? உயர் நீதிமன்ற நீதி வரையறை வந்து தனக்கே உரியது. சென்னை, மும்பை, கொல்கத்தா நீதிமன்றங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல தனக்கே உள்ள நீதி வரையறை உண்டு. சரிங்களா? ஏன்னா அதுதான் முதல் முதல்ல 1862 தோற்றுவிக்கப்பட்டது. அப்ப அது என்ன தனக்கே நீதி வரையறைனா, அந்த டைம்ல ஏதாவது ஒரு ஒப்பந்தங்கள் பண்ணியிருப்பாங்க. நீர் ஒப்பந்தம், ஏதோ நில ஒப்பந்தம், ஆற்றுக்கு இடையான ஒப்பந்தம், காவிரி ஆறு, அந்த மாதிரி ஒப்பந்தங்கள் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து இந்த ஹைகோர்ட் மட்டும்தான் விசாரிக்க முடியும், சுப்ரீம் கோர்ட் விசாரிக்க முடியாது, விசாரிக்க மாட்டாங்க. பொதுவா முதல்ல அவங்க அவங்கள்ட்ட போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. மேல்முறையீட்டு நீதி வரை. சரிங்களா? கீழ் நீதிமன்றங்களுக்கான மேல்முறையீட்டு நீதிமன்றமா யாருக்குன்னா ஹைகோர்ட் இருக்கும். ஹைகோர்ட்டையும் தாண்டி போனா சுப்ரீம் கோர்ட்டு போவோம். உச்ச சரிங்களா? அது மாதிரி ராணுவ தீர்ப்பாயங்களின் கீழ் வரும் ஆயுதம் சார்ந்த வழக்கில் விசாரிக்க யாருக்கு உரிமை இல்லை? உயர் நீதிமன்றங்களுக்கு இல்லை. சரிங்களா? ஆர்டிகல் 226 படி பேராணை அதிகாரங்கள் உண்டு. எப்படி அங்க வந்து ஆர்டிகல் 32 படி உச்ச நீதிமன்றம் வந்து பேராணை விதிக்க முடியுமோ, ஹேபியஸ் கார்பஸ், மேண்டமஸ் அந்த மாதிரி. சரிங்களா? ஆட்கொணர்வு பேராண்மை அந்த பேராணை அந்த மாதிரி சொல் இருக்குல்ல, அதே மாதிரியான சட்ட பேராணை விதிக்கக்கூடிய அதிகாரங்கள் யாருக்கு இருக்குன்னா இங்க இருக்கிற உயர் நீதிமன்றங்கள் ஆர்டிகல் 226 படி. அடிப்படை உரிமை மீறப்பட்டா மட்டும்தான் உச்ச நீதிமன்றம். ஆனா உயர் நீதிமன்றம் அப்படி இல்லை. சாதாரண சட்டமீறலுக்கும் நீதி பேராணை வந்து ஆர்டிகல் 226 படி ஆட்கொணர்வு, கட்டளை உறுத்தும், தடையுறுத்தும், தகுதி வினவும், ஆவண கேட்பு பேராணை வந்து வெளியிட முடியும் சாதாரண சட்டமீறலுக்கும். சரிங்களா? Habeas corpus, mandamus, prohibition, quo warranto, certiorari. சரிங்களா? மேற்பார்வையை இவங்க பண்ணலாம். இதெல்லாம் தான் உயர்நீதிமன்றம். அது மாதிரி ரெக்கார்டு ஆஃபீஸ், அனைத்து நீதி சம்பந்தமான ரெக்கார்டு ஆஃபீஸ் யார்கிட்ட இருக்குன்னா ஹைகோர்ட்டுகிட்டையும் சுப்ரீம் கோர்ட்டுகிட்டையும் இருக்கும். சரி, மாநில அரசு பத்தியான முக்கியமான இதெல்லாம் இதுல முடிஞ்சிச்சு. இன்னும் ஆர்டிகல் தெளிவா வந்து நம்ம ஆர்டிகல் வீடியோல வந்து வெளியிடும் போது பார்க்கலாம். சரிங்களா? Thank you friends.